நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி சீசன் 2. நம்முடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறீங்க?
ஸோ இன்னைக்கு வந்து டிஃபன் வெரைட்டி பொங்கல், ஆனால் கொத்தமல்லி பொங்கல்.
ஓகே. செம்ம மனமாக இருக்குமே.
ஆமாம், சம்திங் டிஃப்ரெண்ட்.
ஓகே.
ஸோ கொத்தமல்லி பொங்கல் வடை வந்து என்னன்னு கேட்டேன்னா ஜவ்வரிசி வச்சு சாபுதானா வடை. ஃபஸ்ட்டு அரிசி என்னென்னா போட்டு வேக விட்டுக்கலாம். பச்சரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது பண்ணி எடுத்து வச்சுக்கோம். ஒரு கப்பு பைத்தம்பருப்பும் அதே மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். தண்ணி கொடுங்க. இது 1:4 விடணும்ப்பா.
ம்.
2 3 3.5 விட்டுன்ருக்கேன்.
ஓகே.
ஒரு பாதி கொத்தமல்லி அரைக்கிறதுக்கு வச்சுட்டுருக்கேன்னு. முதல்ல பொங்கலுக்கு மிளகு ஜீரகம் பொடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் ஜீரகம்.
ஸோ யூஸ்வலாக மிளகு சீரகம் தாளித்து போடுவோம் இல்லைம்மா?
அப்படி கொட்டுறதுக்கு பதிலாக இதில் இந்த மாதிரி கொஞ்சம் 1 2 பொடி பண்ணி போட்டேன்னா நல்லாயிருக்கும்.
சரி.
இதில் பல்சஸ் மாதிரி கொடுத்தேன்னா இப்படி 1 2 இருக்குது.
பொடிச்சு. ம்.
இது ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொத்தமல்லி நல்லா ஒரு ஹேண்ட்ஃபுல் இருக்கணும்ப்பா.
ம்.
ஒரு கட்டில், நல்ல பெரிய கட்டில் ஒரு பாதி கட்டு எடுத்துட்டுருக்கோம்.
சரி.
பச்சை மிளகா ஒன்றே ஒன்று போடுறேன்.
ஓகே.
பாக்கி இருக்கிற ஒரு ஹாஃப் கப் தண்ணி இருக்கு இல்லையா, இதில் விட்டுக்கிறேன்.
ம்.
நல்லா ஜோராக அரைச்சிட்டோம்.
ம்.
இதை இதில் ஆட் பண்ணலாம்.
ஓகே. ஸோ இந்த பொங்கல் பற்றி சொல்லுங்கம்மா. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஏன்னா மிளகு சீரகத்துலேருந்து எல்லாமே வேறு மாதிரி செய்கிறீங்க.
ஆமாம், இது வந்து கொஞ்சம் ரெகுலராக இருக்கிற பொங்கல்லாம் கொஞ்சம் காரம் இருக்காது, இது கொஞ்சம் காரசாரமாக இருக்கும்.
ஆமாம், தெரியுது.
ரொம்ப கொத்தமல்லி போட்டு பண்ணுறதுனால நம்ம யூஸ்வல் பொங்கலுக்கு கருவேப்பிலை மட்டும்தான் போடுவோம்.
ஆமாம்.
இது கொத்தமல்லி வாசனையோட கலரே வந்து பச்சை கலரில் இருக்கும். ஆனால் ரொம்ப ஹெல்த்தியான இது.
ம் ம்.
கொத்தமல்லிலாம் நமக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு இது.
ஆமாம். ம்.
ஸோ இந்த பொங்கல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி விடுங்க, வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ கொஞ்சமாம்மா போதும். ஏன்னா எனக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வேஸ்ட் பண்ணுறதுக்கே மனசு வராது. தான் சொல்கிறேன், இந்த நாள் வாங்க அப்படியே சரி ஓகே அப்படின்ட்டு இப்படி வச்சுட்டு போயிடுவா.
ஆமாம்.
புளியிலேருந்து எதையுமே விட்டு வைக்க மாட்டேன் கடைசி வரைக்கும். இது வேணா ஒரு மீடியம் ஹையில் வச்சு இது பாட்டுக்கு ஒரு 5-6 விசில் வரட்டும்ப்பா.
நீங்கள் இது எப்போம்மா ஃபஸ்ட்டு இது பண்ணீங்க, செஞ்சீங்க?
இது வந்து நான் ஒரு கல்யாணத்தில் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிது. ஸோ ஜஸ்ட்டு நான் அவள்கிட்ட கேட்டேன், ஜஸ்ட் ஒன்றுமே இல்லை, கொத்தமல்லி மட்டும்தான் அரைச்சி விட்டோம் அப்படின்னா அவ்வளோதான்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்மளே அப்படியே கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டோம். இன்ஃபேக்ட் இதில் வேணும் கொஞ்சம் புளிப்பு வேணும் அப்படிங்கிறவா கடைசியாக எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கிறேன், எல்லாம் புழிஞ்சிக்கோங்க. அப்படியே இருந்தால் பரவாயில்ல, பொங்கலோட டேஸ்ட்டோட கொத்தமல்லி டேஸ்ட்டோட அப்படின்னா அப்படி இருந்தாலும் ஓகே.
ம் ம். ஓகே
இது ரெடி ஆகட்டும், விசில் வரட்டும்ப்பா.
ஓகே. கொத்தமல்லி பொங்கல் எப்படி செஞ்சாங்கன்னு பார்த்துருப்பீங்க. ஸோ அம்மா ஃபர்ஸ்ட் வந்து 1 கப் அளவுக்கு பச்சரிசி ஊற வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி பைத்தம் பருப்பும் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. 4 கப் அளவு தண்ணி விட்டாங்க. கொத்தமல்லி ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா அரைச்சி அந்த விழுதையும் சேர்த்துட்டாங்க. நல்லா கலந்து மூடி இப்போ வந்து விசில் விட போகிறாங்க.
ஸோ இது இன்னும் ப்ரெஷர் வரணும்ப்பா, ஒரு 5-6 விசில் வரட்டும்.
ஓகேம்மா. ம்.
நம்ம அதுக்குள்ளே ஜவ்வரிசி வடை ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஜவ்வரிசி வந்து இது ஒரு 4 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன்ப்பா.
ஓகேம்மா. ஸோ இந்த வடையோடைய ஸ்பெஷாலிட்டி சொல்லுங்கம்மா, அது எங்கே ரொம்ப ஃபேமஸ்?
இது வந்து நார்த்தில் தான்ப்பா பண்ணுவா. இந்த சாபுதானா வடைங்கிறது அவளுக்கு வந்து விரதத்துக்கெல்லாம் பண்ணிக்கிறது.
ம் ம் ம்
ஜென்ரலி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விரதத்துக்கெலாம் ஜவ்வரிசி எடுத்துக்கவே மாட்டோம். அவள் விரதத்துக்கெலாம் ஜவ்வரிசி தான் சாப்பிடுவாள்.
ம்
சாபுதானா கிச்சடி, சாபுதானா வடை இதெல்லாம் அவளோட விரதத்துக்கான இது.
ம் ம்
இதில் வெங்காயம் பூண்டு இதெல்லாம் ஆட் பண்ண மாட்டாள்.
ம்.
அதே மாதிரி சால்ட் வந்து இதுக்குன்னு தனியாக வச்சுட்டுருப்பா. அவள் விரதத்துக்குன்னு தனியாக ஒரு சால்ட் வச்சுட்டுருப்பா.
ஓ, ஓகே.
அந்த சால்ட்டு தான் யூஸ் பண்ணுவாள்.
ஆ,
இது எவ்வளோன்னு கேட்டேன்னா இது வந்து ஒரு 100 கிராம்ஸ்லேருந்து 150 கிராம்ஸ் கிட்ட ஜவ்வரிசி. இது ஒரு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு திருகிருக்கும்.
சரிங்க. ம் ம்.
இதையும் இதில் ஆட் பண்ணலாம். நல்லா வேக வச்சுட்டு கேரட் திருகல்ல இதை திருகிடுங்க.
ஓகேம்மா.
ஸோ பச்சை மிளகா, இதுதான் இதுக்கான மெயின் காரம்.
ஓகே.
ஒரு 4-5 பச்சை மிளகா போட்டிருக்கோம். இஞ்சி ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். சீரகம், கொத்தமல்லி. இதில் பைண்டிங்க்கு இப்போது மெயினாக போடணும். அது என்னென்னு கேட்டீங்கன்னா வறுத்த நிலக்கடலை.
ஓகே.
இதை வந்து பொடி பண்ணிக்கணும்.
ம். ஸோ அது நிலக்கடலை தான் பைண்டிங்க்காமா இல்லை?
அதுதான் மெயினாக, அதுதான் போடணும்.
ம்.
உருளைக்கிழங்கு, நிலக்கடலை, இது ரெண்டுத்துலேயுமே இந்த சாபுதானா பிடிச்சிட்டு நல்லா பைண்டிங் வந்துடும். இல்லை கொஞ்சம் சாட் மசாலாப்பா, கொஞ்சம் தனியாத்தூள்.
ஸோ சாட் மசாலாலாம் நீங்கள் போடுறதா இல்லை?
ஆமாம், கொஞ்சம் உப்பு. இது நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த கொத்தமல்லி பொங்கலுக்கு நல்லா வந்து ஒரு 6லேருந்து 7 விசில் விட்டு ஆஃப் பண்ணியிருக்காங்க. இன்னொரு சைட் சாபுதானா வடைக்கு ஜவ்வரிசி ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு அதை தண்ணியெல்லாம் பிழிஞ்சு ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டாங்க. அதோட நல்லா வேக வச்சு துருவிய உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கிட்டாங்க பைண்டிங்க்கு. அதோட வேர்க்கடலை பொடிச்சு எடுத்துக்கிட்டாங்க. தேவையான அளவு உப்பு, சீரகம், இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. அண்ட் பச்சை மிளகாவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அம்மா வடை தட்ட ஆரம்பிச்சிட்டிங்க.
ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு எடுத்துக்கோங்க.
ம்
அது இப்படி ரெண்டு கையிலுமே வச்சு ஃப்ளாட் பண்ணிக்கோங்க.
ம்
அப்புறம் சைட்லெல்லாம் எதுவும் கிராக்ஸ்லாம் இல்லாத மாதிரி
ம்.
இதை இப்படி எண்ணெயில் போடலாம்.
ஸோ வேணும்னா வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம் இல்லைம்மா? இல்லை
வேணுங்கிறா சேர்த்துக்கலாம். ஆனால் ஜென்ரலி சாபுதானா வடை சொல்கிற மாதிரி நீ திட்டுவ முதல்ல. ஏன்னா நம்மளோட ஜனவரி 1 இதுலேயே ஹிந்தியில் பேசக்கூடாதுன்றது தான் நம்மளோட இது.
இல்லை, அதை விட நீங்கள் டீம் கிட்ட சொல்லியிருக்கீங்க போல். இப்போ தான் பிரேக்கில் சொன்னாங்க சாபுதானா கொண்டாட சாபுதானா. நீங்கள் யாருக்கும் புரியல கொஞ்ச நேரம். சரி எப்படியும் அம்மா வராங்கல்ல, வந்ததுக்கப்புறம் ஒரு தடவையான அந்த பசங்க கிட்ட வந்து ஜவ்வரிசி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கலாம்.
இது வேறு நீங்கள் வந்து ரிசொல்யூஷன் என்னது, இனிமேல் ஹிந்தியில் பேச மாட்டேன்னு.
அதெல்லாம் நடக்காத காரியமாக இருக்கு. ஏன்னா மாசத்துல பாதி நாள் அங்கே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். ஏன்னா பாசங்கிறது வந்து அங்கேயும் இழுக்கிறது இங்கேயும் இழுக்கிறது, என்ன பண்ணுறது சொல்லு. அங்கே இருக்கிற பேரை பேத்தியும் பார்க்கணும்னு இழுக்கிறது.
ஸோ இது உருளைக்கிழங்கு ப்ளஸ் வேர்க்கடலை இருக்கனால உடைய வாய்ப்பே இல்லை என்னம்மா?
நல்லா இருக்கும் அது, வாய்க்கும் அவ்வளோ மணமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே. ம். ஸோ இதோட சட்னினா நீங்கள் எதுமா சொல்வீங்க ரொம்ப ஆப்டாக இருக்கும்?
நல்ல தக்காளி சட்னி, கெச்சப் எது வேணாலும் நீங்கள் தொட்டுன்னு சாப்பிட்லாம். ஏன்னா இதில் புளிப்பு கிடையாது, அதனால் அது மாதிரி ஏதாவது கொஞ்சம் புளிப்பான இதோட தொட்டுன்னு சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் ம்
ஆக்சுவலி தான் நான் இது சொல்கிறேன் இல்லையா, அவ எல்லாரும் வந்து சந்தோஷி மாதா விரதம் வந்து நார்த் இந்தியன்ஸ்லாம் ரொம்ப இருப்பாள். அந்த சந்தோஷி மாதா அதுக்கு புளிப்பை பக்கத்தில் தொட்டுட்டு கூட தொடக்கூடாது எதுவுமே.
ம்.
வேறு என்ன வேணால் இது பண்ணலாம், உப்பெல்லாம் இருக்கலாம், எலுமிச்சம்பழம், தக்காளி, புளி, எந்த தயிர், எந்த புளிப்புமே இருக்கக்கூடாது.
ஓகே.
புளிப்பே இல்லாததை ஒரு வேளை சாப்பிட்லாம். ஒரு வேளை இது பண்ணிவிட்டு அந்த சந்தோஷி மாதாவோட கதையை புஸ்தகத்தை வச்சுருந்து படிச்சுட்டு அர்ச்சனை பண்ணி அது ஒரு இத்தனை வாரம் பண்ணணும் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது.
ம்
அந்த அளவுக்கு அந்த விரதத்தை இருந்துட்டு பண்ணுவாள்.
ம்.
அது முடிக்கிறதுக்குள்ளேயே அவளுக்கு அந்த காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடும்.
ஓகே.
அந்த அம்பாள் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தவோ. அது முடிஞ்சதுக்கப்புறமா என்ன அவள் என்ன பண்ணணும்னா, குழந்தைகள்லாம் இருக்கா இல்லையா, ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகளெல்லாம் சாப்பிட கூப்பிட்டு அவளுக்கெல்லாம் உருளைக்கிழங்கு, அது வெறும் ஜீரா போட்டு ஜீரகம் மட்டும் தாளித்து உருளைக்கிழங்கு கறி அது பண்ணி பூரி, பால் பாயசம், இந்த சாபுதானா வடை இதெல்லாம் தான் கொடுப்பா அந்த குழந்தைகளுக்கு.
ஓகே.
குழந்தைகளுக்கு தான் மெயினாக கொடுக்கணும் அப்படின்பா.
ம் ம் ம். ஓகே.
பால் பாயசம் கண்டிப்பாக பண்ணுவாள். இது பண்ணி அதை நிறைவு பண்ணுவாள் அந்த விரதத்தை. ஸோ நம்ம பொங்கலுக்கு வேணுங்கிறது தாளிச்சுக்கலாம்ப்பா. கொஞ்சம் எண்ணெயும் கொடுத்துருவோம். ஃபுல்லாக நெய்யில் பண்ணிக்கிறேங்கிறவா பண்ணிக்கோங்க, இல்லை இப்படி ஹாஃப் ஹாஃபாக மிக்ஸ் பண்ணி பண்ணிக்கிறேன்னாலும் பண்ணிக்கோங்க.
ம்
ஜீரகம், மிளகு பொடி பண்ணி வச்சுருக்கோமே, அடுப்பை சின்னதாக வச்சுட்டு போடுறேன்.
ம்.
நல்லா ஒரு 2 ஸ்பூன் கிட்டே போட்டுருவோம். முந்திரி பருப்பு, பெருங்காயம், இஞ்சிப்பா,
ஸோ இது புதுசாக இப்போ தான் பார்க்குறேம்மா, மிளகு சீரகம் பொடிச்சு அதை தாளித்து போடுறது.
இது சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலப்பா.
ம்
இதை இதில் சேர்த்துட்றேன். இந்த வடையும் ஓசையெல்லாம் அடங்கிடுது தெரியுதா?
ம் ம்
இதுக்கு உப்பு கொடுங்க, கொஞ்சம் நெய் கொடுத்துருங்க. மேலே இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை கொடுத்துருங்க. எவ்வளோ வாசனை இருக்குது தெரியுதா?
ஆமாம்மா.
இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் தான் இப்படி குழச்சலாக ஆகும்ப்பா.
ஓகே,
நெய் தாப்பா. சாபுதானா வடைப்பா, ஜவ்வரிசி வடை, கொத்தமல்லி பொங்கல் சாப்பிட்டு பார்ப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ இன்னைக்கு ரெண்டுமே சூப்பரான ஹெல்த்தியான சமையல் அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்போ என்னுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். செம்ம கிறிஸ்பாக இருக்குமா, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
Thank you.
ஸோ வந்து நல்ல வாசனையாக அந்த வேர்க்கடலை எல்லாம் போட்டது ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஸோ கெச்சப்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா நல்லா இறங்கிடும்.
நல்லா இருக்கும்.
எக்ஸ்ட்ரானரிமா.
Thank you.
First time சாப்பிட்றேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
தேங்க்யூடா.
நிச்சயமாக இதை செய்ய பழகிட்டாங்கன்னா எல்லாருமே இதை செஞ்சுடுவாங்க. ஏன்னா கொத்தமல்லிலாம் நிறையா பேர்கிட்ட சும்மா கிடக்கும்.
ஆமாம்
ஸோ அப்படி போட்டு ஒரு ஜோரான பொங்கல், ஏன்னா பொங்கல்னாலே சிலர் ஓடுறவங்களா இருக்காங்க. இந்த மாதிரி செய்யும் போது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
இன்னைக்கு ரெண்டுமே செம, எஸ்பெஷலி பொங்கல் சூப்பர்மா. Thank you so much.
Thank you thank you thank you.
கொத்தமல்லி பொங்கல் செய்யும் முறை: ஒரு குக்கரில் 1 கப் அளவு பச்சை அரிசி, பைத்தம் பருப்பு எடுக்கவும். இதோடு 4 கப் அளவு தண்ணீர் விட்டு மிக்சியில் மிளகு சீரகத்தை பொடித்து கொள்ளவும். பிறகு கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் விழுதாக அரைத்தெடுத்து அதை அரிசியில் கலந்து குக்கரை மூடி 6-7 விசில் விடவும். பிறகு தாளிப்பு கரண்டியில் நெய் எண்ணெய் விட்டு முந்திரியை வறுத்தெடுக்கவும். இதோடு மிளகு சீரகத்தூள், பெருங்காயத்தூள், இஞ்சி சேர்த்து நன்கு தாளித்து பொங்கலோடு சேர்த்து தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை சேர்த்து பரிமாறினால் சுவையான கொத்தமல்லி பொங்கல் தயார். ஜவ்வரிசி வடை செய்யும் முறை: ஊற வைத்த ஜவ்வரிசியை ஒரு பவுலில் எடுத்துக்கொள்ளவும். இதோடு வேக வைத்து துருவிய உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம், கொத்தமல்லி, வறுத்த வேர்க்கடலையை பொடித்து சேர்த்து கொள்ளவும். பிறகு சாட் மசாலா, தனியாத்தூள், உப்பு சேர்த்து நன்கு பிசைந்து கடாயில் சுட்டெடுத்தால் சுவையான ஜவ்வரிசி வடை தயார்.
இந்த ப்ரோக்ராமில் வந்து என்னோட கூட வந்து நீங்கள் எல்லாரும் சமைக்கிறதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்களோ அவ எல்லாரும் கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு RSV space உங்களுடைய பேர் அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக சூப்பரான 2 ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் 2. நன்றி, வணக்கம்.